அடிக்கடி வந்த போன் கால், பெண்ணுடன் ஜாலியாக இருந்த மின்துறை அதிகாரி உல்லாசத்திற்கு ஆசைப்பட்டு 10 லட்சத்தை இழந்த சம்பவம், 5 பேர் கைது. இது எங்கு நடந்திருக்கு? வாங்க விரிவா பார்க்கலாம். புதுச்சேரியில் மின்துறை அதிகாரி வீடியோவை துஷ்பிரயோகம் செய்து 10 லட்சம் பறித்த வழக்கில் 3 பெண்கள் உட்பட 5 பேரை இப்ப கைது பண்ணியிருக்காங்க. சம்பவம் பெரும் பரபரப்பை அந்த பகுதியில் ஏற்படுத்தியிருக்கு. போலீசார் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, புதுச்சேரியில் உயர்மட்ட மின்துறை அதிகாரி ஒருவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இளம் பெண்ணுடன் உல்லாசமாக இருந்த வீடியோ எடுத்து பாதுகாத்து வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ அவரது தனிப்பட்ட மொபைலில் இருந்து வேறொரு நபர் இந்த வீடியோவை எடுத்திருக்காங்க. அதை பயன்படுத்தி குழு ஒன்று அவரிடம் பணம் கேட்டு மிரட்டியிருக்கு. அதாவது அந்த அதிகாரிக்கு இளம்பெண் ஒருவர் அடிக்கடி செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு உல்லாசத்திற்கு அழைத்து வந்துள்ளார். அந்த பெண்ணை நம்பி அதிகாரியும் உல்லாசமாக இருந்த நிலையில் அதனை சிலர் ரகசியமா வீடியோவும் எடுத்து வச்சிருக்காங்க. பின்னர் அந்த வீடியோவை அந்த அதிகாரிக்கு அனுப்பி பணம் கேட்டும் மிரட்டியிருக்காங்க. இதனால் பயந்த அதிகாரி வீடியோ வெளியாகும் என்ற அச்சத்தில் 10 லட்சம் பணமும் கொடுத்திருக்காரு. ஆனால் அவர்கள் மீண்டும் பணம் கேட்டு அதிகாரியை மிரட்டியதால் அவர் சைபர் கிரைம் காவல் நிலையத்திற்கு புகார் கொடுத்தார். அவர் அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தியதில் 3 பெண்கள் உட்பட 5 பேர் இந்த பிளாக்மெயில் கும்பலில் உறுப்பினர்கள் என உறுதி செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து வழக்கில் தொடர்புடைய ரவுடி தீனதயாளன், ஷாருக்கான், சுகந்தி, மணிமேகலை, அம்மு ஆகியோரை கைது செய்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய ரவுடி ரங்கராஜன் தலைமறைவாக இருப்பதால் அவரை தேடி வருகின்றனர். மேலும் இந்த கும்பல் அந்த அதிகாரியின் சபலத்தை பயன்படுத்தி 20 லட்சம் ரூபாய் பறிக்க திட்டமிட்டிருந்த நிலையில் 10 லட்சம் ரூபாயை பெற்ற பின் மீண்டும் மிரட்டியதால் அதிகாரி புகார் கொடுக்கவே இவர்கள் பிடிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்திட்டு இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் நீங்க பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.